இந்த மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரங்கள் வருமான ரீதியாக நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் சிறப்புகளையும் பெற்றுத்தரும். நல்ல சிறப்புகளை பெற்றுத்தரும். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலை, தொழில், வியாபார ரீதியாக இருக்கிறவங்க வேக வேகமாக ஓடுங்க, கடுமையாக உழைங்க, உங்களால் முடிந்த அனைத்தையும் அனைத்தையும் பண்ணுங்க. சுப நிகழ்வுகள்னு சொல்லக்கூடிய குறிப்பாக திருமண அமைப்புகள் மற்றும் புத்திரபாகிய அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தாராளமாக திருமணம் ஆகாதவர்கள் இந்த வரன் பார்க்கின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் கொஞ்சம் முடுக்கி விடுங்க. அப்படியே உங்க ஜாதகத்துக்கு வாங்க. ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் கல்யாணத்திற்கான உறுதி அமைப்புகள் கிடைச்சிரும். ஆக நீண்ட நாளாக ஏதாவது கடனில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதை கட்ட முடியாம திணறீங்க, அதை கட்ட முடியாம திணறீங்க, அப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த காலகட்டம் இனிய காலகட்டம், நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும், அற்புதமான மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. தசாபுக்தியின் அடிப்படையிலையும் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் உங்களுடைய கடன் தொந்தரவுகள்லாம் மட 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 மடன் குறைஞ்சு எக்கனாமிக்கலி குரோத் தான். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கோச்சார பொது பலன், ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்கள் மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகின்றது இதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ரிஷப ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஐந்துலேருந்து பத்து சதமானம் அவ்வளவுதான். சரிங்களா? இது முழுமையாக அனைவருக்கும் நடந்துருமா இதில் சொல்றதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. இதோட வெயிட்டேஜ் ஒரு அஞ்சு பத்து சதமானம் அவ்வளவுதான், அதுக்கு மேலே பலம் கிடையாது. ஆனால் உங்களோட சுய ஜாதகத்தை இந்த பலனை கேட்கறதுக்கு முன்னாடி கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு பலனுக்கும் பேரலா இந்த தசாபுக்தி நடைபெற்றால், இந்த தசாபுக்தி நடக்குமானால் அப்படின்னு ஒரு தசாபுக்தியை மென்ஷன் பண்ணி சொல்லுவேன். நான் சொல்ற பலனுக்கும் அந்த தசாபுக்தியும் உங்க ஜாதகப்படி நடந்துருச்சுன்னா அந்த பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். நான் சொல்ற பத்து பலன் பத்துமே உங்களுக்கு நடக்காது. அதுல ஒரு பலனுக்கோ ரெண்டு பலனுக்கோ நான் சொல்ற தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகும் பாருங்க. அந்த தசாபுக்தி மேட்ச் ஆயிடுச்சுன்னா அந்த பலன் உறுதியா ஐம்பது சதமானம் நடந்தே தீரும். சரிங்களா? அதுல மாற்று கருத்து கிடையாது. சரி, நம்ம பலன்களுக்குள்ள போயிருவோம். ஜாதகத்தை கையில எடுத்து வச்சுங்க. ரிஷப ராசி நேயர்களை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் it is a very good period அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுவும் இந்த மாதத்தை ரெண்டா பிரிச்சுக்கிட்டீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் ஆகச்சிறந்த வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தும். ஆகச்சிறந்த வருமான ஓட்டம். இந்த மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரங்கள் வருமான ரீதியாக நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் சிறப்புகளையும் பெற்றுத்தரும். நல்ல சிறப்புகளை பெற்றுத்தரும். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலை, தொழில், வியாபார ரீதியாக இருக்கிறவங்க வேக வேகமாக ஓடுங்க, கடுமையாக உழைங்க, உங்களால் முடிந்த அனைத்தையும் அனைத்தையும் பண்ணுங்க.
நல்ல முறையில் ஏற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். அந்த விதத்துல ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகின்றது. இது பொது பலன் அஞ்சு சதமானம் தான். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி இரண்டாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ குறிப்பா புக்தியோ இப்ப போய்கிட்டு இருக்கோ அவர்களுக்கு உறுதியா அந்த பணவரவு சூப்பரா அமையும். போகல பத்து ரூபா கிடைக்கும், போகுது நூறு ரூபா கிடைக்கும், அவ்வளவுதான். அந்த தசாபுக்தி போச்சுன்னா நூறு ரூபா கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆக தசாபுக்தி நடக்குமானால் உறுதியா அந்த பலன் உங்களுக்கு நடக்கும். பணவரவு சிறப்பு இந்த மாசம். ரெண்டாவது, நீண்ட நாளா யாரேனும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணவரவு தடைப்பட்டு இருக்கு, இல்லை உங்களுக்கு நீண்ட நாளா வர வேண்டிய ஏதாவது ஒரு பென்ஷன் தொகையோ பெண்டிங் தொகையோ இல்லை நீங்க பார்த்த வேலைக்கான கூலியோ ஏதாவது தடைபட்டிருந்த வருமான அமைப்புகள் வரவேண்டிய பண அமைப்புகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். யாருக்காவது கடனை கூட கொடுத்துருப்பீங்க, டெமிக் கொடுத்துக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க, அவங்களாம் கூட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏற்றமான காலகட்டம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி பதினொன்னாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக ஏற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இந்த காலகட்டம் வருமானத்திற்கு மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு. ஓகேங்களா? அதனை அடுத்ததாக சுப நிகழ்வுகள்னு சொல்லக்கூடிய குறிப்பா திருமண அமைப்புகள் மற்றும் புத்திரபாகிய அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தாராளமாக திருமணம் ஆகாதவர்கள் இந்த வரன் பார்க்கின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் கொஞ்சம் முடுக்கி விடுங்க. அப்படியே உங்க ஜாதகத்துக்கு வாங்க. ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் கல்யாணத்திற்கான உறுதி அமைப்புகள் கிடைச்சிரும். ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் குழந்தை பாக்கியத்திற்கான உறுதி அமைப்புகள் கிடைச்சிரும். ஆக நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் இனிய மாதம், அதுவும் முதல் ரெண்டு வாரம் the best period. சரிங்களா? திருமணம், குழந்தை பாக்கியம், இதற்கு வேலையே இல்லைங்க சார், நீங்க வேற பண வரவு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட, வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்று தருகின்ற அற்புதமான காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வருமான அமைப்புகளைப் போல இந்த காலகட்டம் வேலை வாய்ப்பு அமைப்புகளுக்கும் மிக சிறப்பு. இது பொது பலன். அப்ப எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமா சார், நானும் மாசம் மாசம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க, ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இது பொது பலன். நீங்க தேடுறதுக்கான முயற்சியை உண்டு பண்ணும். ஆனா அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு போகுது இப்ப பேரலா அடுத்த மாசம்னா உறுதியா வேலை கிடைச்சிரும். அங்க வேலை கிடைக்கலாம், கிடைக்கல, அதான் பொது பலன் சொல்லுது. கிடைக்கிறதுக்கான முயற்சியில நீங்க ஈடுபடுவீங்கன்னு சொல்லுது. ஆனா அது கிடைக்குமான்னா தசாபுக்தி படி ஆறு இல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியா வேலை கிடைச்சிரும். தாராளமாக நீங்க முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஆரோக்கிய நிமித்தமாக இருந்த அந்த உடல் சார்ந்த தொந்தரவுகள்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள் வந்து மருத்துவம் பார்த்து ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுகின்ற அற்புதமான காலகட்டம். அப்படி தசாபுக்தி வாங்க. ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த சரியான மருத்துவங்கள் கிடைச்சி ஆரோக்கியம் மேம்பட்டுரும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும்.
ஆக நீண்ட நாளாக ஏதாவது கடனில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதை கட்ட முடியாமல் திணறீங்க, அதை கட்ட முடியாமல் திணறீங்க, அப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் இனிய காலகட்டம், நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும், அற்புதமான மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. தசாபுக்தியின் அடிப்படையிலையும் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் உங்களுடைய கடன் தொந்தரவுகள்லாம் மட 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 மடன் குறைஞ்சு எக்கனாமிக்கலி குரோத் தான். தசாபுக்தி அங்கே நடக்கணுங்கிறது தான் விஷயம் இப்போ, சரிங்களா? சரி, இப்போ ஜாதக அமைப்பின்படியும் உங்கள் கோச்சார அமைப்பின்படியும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே பின் ரெண்டு வாரங்களை பாருங்க. இந்த பின் ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் மனக்குழப்பம், எதை பண்ணுறதா இருந்தாலும் ஒரு மைண்ட் டிஸ்டர்ப்டாகவே இருக்கும், குழப்பமான மனநிலையிலே இருப்பீங்க. அதனால் நீங்கள் செய்கின்ற காரியங்களில் தடுமாற்றம் பின் ரெண்டு வாரங்கள் அடிக்கடி ஏற்படும். குறிப்பாக கடைசி பத்து நாள் இந்த மாசத்துல ஏதாவது ஒரு விதத்துல அந்த மனக்குழப்பம், மன உளைச்சல், அலைச்சல் இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட அப்படியே பெருசு மாதிரி நினைச்சு அப்படியே பூமப்பா தலைவலி வந்துடும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. ஆறாம் இடம், எட்டாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக எல்லாவற்றிலும் சுத்தல் தான். அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா, அது கிடைக்குமா, இது கிடைக்குமா, எதுவுமே கிடைக்காது. சும்மா அலைச்சல் மட்டும்தான் மிஞ்சும். அப்போ அந்த அந்த மாதிரி தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கிறது மிக சிறப்பினை பெற்றுக் கொடுக்கும் நண்பர்களே. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எங்கு சிறப்பான அமைப்புகளை ரிஷபராசினியர்களுக்கு தருகின்றது என்று பார்த்தால், உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாம் ஏற்றம் இறக்கம் எல்லாத்தையும் பார்த்தோம். ஆனால் அந்த பின் ரெண்டு வாரம் இருக்கு பாருங்க, மைண்ட் கன்ஃபியூஷனாலே தலைவலி, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு மிக மிக வாய்ப்பதிகம் பார்த்துருக்கணும். ஒருவேளை ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தெய்வ காரியங்கள் எடுத்து செய்கிறது, சில புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வர்றது, அந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பெரிய மனிதர்கள், குருமார்களினுடைய தொடர்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அப்படியே ஜாதக தசாபுக்திக்கு வாங்க. ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக நல்ல ஏற்றங்களும் மேன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் சின்ன சின்ன ஏற்றங்களும் இரக்கங்களும் நிறைந்ததாகவே ரிஷபராசினியர்களுக்கு அமைகின்றது. ஆனால் உறுதியாக வேலை கிடைக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும், கடன் தொந்தரவு குறையும், ஆரோக்கியம் மேம்படுங்கிற அற்புதமான அமைப்புகளோடு இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. அனைத்து ரிஷபராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.